டயட் இருந்தாலும் வாக்கிங் போனாலும் வயிறு மட்டும் குறையவே மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? இது நிறைய பேருக்குள்ளே ஒரு காமனான பிரச்சனை தான். இதற்கு மூணு simple but highly effective workouts, Beginners-க்கும் ஈஸியா செய்யக்கூடிய ஒர்க் அவுட் இருக்கு. இந்த மூணு எக்ஸசைஸும் வீட்லவே செய்யக்கூடியது. இதற்கு எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் தேவையில்லை. முதல்ல பார்க்க போறது Bicycle Crunches. தரையில் நேராக படுத்து, கைகளை தலைக்கு பின்னால் லேசாக வைத்து, கால்களை மேலே தூக்கி, முழங்கால்களை மடக்கி, ஒரு சைக்கிள் ஓட்டுவது போல முழங்கால்களையும் முழங்கையையும் மாத்தி மாத்தி தொடுங்க. உங்க முதுகு தரையிலிருந்து எழும்பாம பாத்துக்குங்க. இது ஆப்ளிக்ஸ், லோவர் ஆப்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணும். பிகினர்ஸ்னா பத்து ரெப்ஸ் டச் மட்டும் ட்ரை பண்ணுங்க. கிரன்ச்சஸ்ல ஒவ்வொரு ட்விஸ்டிலும் கோர் ஃபீல் ஆகணும். அப்பதான் ப்ராப்பர் ஃபேட் பர்ன் நடக்கும். இப்ப second work out plank. Push-up போஸ்ல கை முட்டிகளை தரையில ஊன்றி உடலை ஒரு நேர்கோடாக வைங்க. உங்க இடுப்பு கீழே தொங்கவோ ரொம்ப மேல தூக்கவோ கூடாது. இது உங்க கோர் தசைகளுக்கு வலிமை கொடுத்து உங்க உடல் தோற்றத்தை மேம்படுத்தும், முதுகு வலியை குறைக்கும், மெட்டபாலிசத்தையும் அதிகரிக்க உதவும். ஃபர்ஸ்ட் டைம் பண்றவங்க இருபது செகண்ட்ஸ் டூ செட்ஸ் ட்ரை பண்ணுங்க. இது உங்கள் கோர், ஹிப், பெல்லி எல்லாத்தையும் டைட்டன் பண்ணும். மூன்றாவது மவுண்டன் கிளைம்பர்ஸ். புஷ்அப் பொசிஷன்ல ஒரு காலை மடிச்சு உங்க நெஞ்சு பகுதிக்கு கொண்டு வாங்க. அப்புறம் அடுத்த காலை கொண்டு வாங்க. ஒரு மலை ஏறுவது போல கால்களை மாத்துங்க. இந்த எக்ஸசைஸ் இது பத்து செகண்ட்ஸ் டூ செட்ஸ் பிகினர்ஸ் பண்ணுங்க. இது ஷார்ட்டான பட் சூப்பர் பவர்ஃபுல் எக்ஸசைஸ். இது வயிறு ஃபேட் மட்டும் இல்லாம ஸ்டாமினாவையும் இம்ப்ரூவ் பண்ணும். இந்த எக்ஸசைஸ் அதிக கலோரிகளை எரிச்சு தொப்பை கொழுப்பை குறைக்கும். கூடவே இது உங்க கோர் தசைகளையும் வலுப்படுத்தும். பயிற்சிகள் முடிச்சதும் ஒரு சின்ன கூல் டவுன் டைம் எடுப்பது அவசியம். இந்த மூணு ஒர்க் அவுட்ஸும் வீக்லி ஃபோர் டைம்ஸ் பிராக்டிஸ் பண்ணுங்க. இரண்டு வாரத்துக்குள்ளேயே விசிபிள் சேஞ்சஸ் வரும். பிகினர்ஸ்க்கு டிப்: ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணுங்க. அதோட சுகர் ஹெவி ஸ்நாக்ஸ் அவாய்ட் பண்ணீங்கன்னா ரிசல்ட் வேகமா வரும். சோ சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல டே ஒன் டன்னு போடுங்க. லைக் பண்ணுங்க if you ready to reduce belly fat at home.